சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, அடுத்த பாடல் 126ஆம் பதிகம் 6ஆம் திருமுறையிலே அபயம் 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 என்ற தலைப்பினிலே வள்ளல் பெருமான் பாடியிருக்கின்றார்கள். அந்த பாடலை பாடுகின்றேன். அபயம் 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 அபயம். உபயமதாயன் உறவாய் சிதம்பர சபையில் நடஞ்செய்யும் சாமி வதத்திற்கே எம்பலத்தால் எம்மை ஏன்று கோளத்தில்லை அம்பலத்தாடும் எம் ஐயர் வதத்திற்கே. தவ சிதம்பரமாகி தன்மயமாய் செய்யும் சிவ சிதம்பர மகாதேவர் பதத்திற்கே. ஒன்றும் பதத்திற்குயர் பொருளாகிய என்றும் என் உள்ளத்து இனிக்கும் பதத்திற்கே. வானந்த மாந்தில்லை மன்றிடை என்று நின்றானந்த தாண்டவம் ஆடும் பதத்திற்கே. நாராயணனோடு நான் முகநாதியர் பாராயணம் செய்யும் பதுமவதத்திற்கே. அன்பர் செய்யும் பீழை ஆயிரமும் பொறுத்து இன்பம் அளிக்கும் நம் ஈசர்வதத்திற்கே. குற்றம் செய்யினும் குணமாக கொண்டு நம் அற்றம் தவிர்க்கும் நம் ஐயப்பர்வதத்திற்கே. செம்பொருளாகி சிதம்பரத்தே என்றும் நம்பொருளான நடேசர்வதத்திற்கே. வெச்சென்ற மாயை வினையாதியால் வந்த அச்சம் தவிர்க்கும் நம் ஐயர் வதத்திற்கே. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்கும் நம் புண்ணியனார் தெய்வ பொன்னடி போதுக்கே. மன்னம்பரத்தே வடிவில் வடிவாகி பொன்னம்பலத்தாடும் பொன்னடி போதுக்கே. நாத முடிவில் நடம்பூரிந்தன்பர்க்கு போதம் அளிக்கின்ற பொன்னடி போதுக்கே. உச்சி தாழ்கின்ற உறவோர் உறவான சச்சிதானந்த தனி நடப்போதுக்கே. சித்தமும் உள்ளமும் தித்தித்து இனிக்கின்ற புத்தமுதாகிய பொன்னடி போதுக்கே. சித்தமும் உள்ளமும் தித்தித்து இனிக்கின்ற புத்தமுதாகிய பொன்னடி போதுக்கே. அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.